Praise the Lord. இந்த தெய்வீக ஞானத்தின் ஐந்தாவது பகுதியாக இன்றைய நாளில் இந்த தெய்வீக ஞானத்தை பெற்றுக்கொள்வதில் தடையாக இருக்கும் நாவின் தாறுமாறுகள் என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். சாலோமன் ஞானம் 1ஆம் அதிகாரம் 11வது இறை வார்த்தையை நாம் பார்க்கும் பொழுது, பயனற்ற முணுமுணுப்பு பற்றி எச்சரிக்கையாயிருங்கள், பழிச்சொல் கூறாது உங்கள் நாவை அடக்குங்கள், ஏனெனில் மறைவாய் பேசிய எதுவும் விளைவின்றி போகாது, பொய் சொல்லும் வாய் ஆன்மாவை கொல்லும் என்பதாய் கூறப்படுகிறது. இந்த நாவின் முணுமுணுப்பு பற்றி நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாவின் தாறுமாறுகள் நம்முடைய ஆன்மாவை பாவத்துக்கு இழுத்து செல்லும். புறங்கூறுதல், தீய வார்த்தைகளை பேசுதல், பிறரை குறித்து இல்லாதது பொல்லாதது கூறி அவர்களுடைய பெயர்களை களங்கப்படுத்துதல், இவையெல்லாம் ஆண்டவர் அருவருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த தீய வார்த்தைகள், இந்த ஆன்மாவை கொல்லக்கூடிய இந்த தீமையான காரியத்தை நாம் செய்யும் பொழுது எல்லாமே கடவுளுடைய கண்களுக்கு திறந்தவையாய் இருக்கின்றது. நாம் மறைவாய் பேசிய எதுவுமே அதனுடைய விளைவுகளை தராமல் போகாது. இந்த தெய்வீக ஞானத்தை நம்ம ரிசீவ் பண்ணுறதுக்கு பேரியராக இருக்கக்கூடிய இந்த நாவின் தாறுமாறுகளை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அகற்ற வேண்டும். இந்த நாவின் தாறுமாறுகள் நம்முடைய ஆன்மாவை கொல்லக்கூடிய ஒன்றாய் இருக்கின்றது. நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 23வது இறை வார்த்தையை நாம் பார்க்கும் பொழுது, தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான் என்பதாய் கூறப்படுகின்றது. நாவினால் பாவம் செய்யும் போது ஆன்மா பாவத்திற்கு தள்ளப்படுகின்றது. ஆன்மா பாவத்திற்கு தள்ளப்படும் பொழுது அங்கு மகிழ்ச்சி நம்மிடமிருந்து எடுபட்டு போய்விடுகின்றது. எனவே நாம் மகிழ்வோடு வாழ வேண்டுமென்றால், ஆரோக்கியமோடு வாழ வேண்டுமென்றால் நம்முடைய நாவை நாம் காப்போம். தன்னை போன்று பிறரையும் அன்பு செய்வாயாக என்ற இறைவனின் கட்டளையை கடைபிடித்து நாம் மகிழ்ச்சியோடு வாழ்வோம். சங்கீத புத்தகங்களின் ஆசிரியர் தாவீது ராஜா நாவை காக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை சங்கீதம் 141:3 கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும் என்பதாய் எழுதுகின்றார். நம்முடைய வாழ்விலும் நாவின் தாறுமாறுகளை விலக்கி ஆன்மாவை பரிசுத்தமாய் காத்து தெய்வீக ஞானத்தை பெற்றுக்கொள்வோம். ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமேன். God bless you.